இறைவன், கடவுள், எல்லாத்திற்கும் மேற்பட்ட சக்தி. உண்மையான அன்போடு கொடுக்கும்போது அதை ஏற்றுக்கொள்ளாமலா போக போகிறார்? அதைத்தான் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அதுலயும் ஈசன் வந்துட்டு கருணை பெருங்கடல். சொல்ல போனா ஆஹ் அவரை வந்துட்டு என்னன்னு சொல்றது, அன்பின் வெளிப்பாடு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அன்பே கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி உண்மையான அன்போடு நீங்கள் இறைவனை அழைக்கும் போது அங்க வருவார். அவ்வளவு எளிமையானவர். அவருக்கு வந்துட்டு மேல தாளங்கள், பூமாலைகளை அணிவிக்க வேண்டும், அல்லது வந்துட்டு பெரிய பெரிய ரதத்தில் ஏற்றி கொண்டு போனா தான் இறைவன் வருவார், அப்படியெல்லாம் கிடையாது. மனசை சுத்தமா வச்சுக்குங்க. அதுக்குள்ள அவரை குடி வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்க மனசுக்குள்ள குடி வந்துருவார். அதே போல பூஜை அறையில ஒரு இடத்தை தயார் செய்து விட்டு, ஐயா நீங்கள் இங்கே அமர வேண்டும், உங்களுக்கான சேவையை நான் செய்கிறேன்னு நீங்க பூக்களால் அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா எம்பெருமான் வந்து வீற்று விடுவார். அது குடிசையாவது மாடியாவது, அதெல்லாம் நம்ம பார்வைக்கு தாங்க குடிசை மாடியெல்லாம். பிரபஞ்சத்தோட அந்த சிருஷ்டிகர்த்தா அங்கிருந்து பார்க்கும்போது நம்ம குடிசை மாடி வீடெல்லாம் அவருக்கு அதெல்லாம் ஒரு வேறுபாடுமே கிடையாது. அதனாலதான் சொல்றது, எப்பவுமே அன்பு, அந்த பாசம், அந்த பக்தி அப்படிங்கிறது ஆழ்மனதிலிருந்து உண்மையாக தோன்றியதாக இருக்க வேண்டும். இதை செய்தால் இது கிடைக்கும் அப்படிங்கிற கணக்கு போட்டுக்கிட்டு இறைவன்ட்ட நம்ம போகக்கூடாது. எப்பவுமே இதை செய்தால் இது கிடைக்குங்கிற கணக்கு போட்டோம் அப்படின்னா கிடைக்கும், அதுக்கு பின்னாடி இருக்கிறதையும் நம்ம ஏத்துக்க வேண்டியது இருக்கும். நீங்க எதை நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ அதோட தொடர்ச்சி நல்லதாவே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்ப நீங்க அதையும் ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருந்தாதான் நீங்க போய் இறைவன்ட்ட கால்குலேஷன் போட்டு நீ எனக்கு இதை கொடு நான் இதை தர்றேன் அப்படின்ட்டு நீங்க பேச முடியும். ஆனா உண்மையான அன்புடைய பக்தர்கள் இறைவனிடம் எதையுமே கேட்பதில்லை. மாறாக அவருக்கு எல்லாத்தையும் செய்யணும்னு நினைக்கிறாங்க, சேவையா செய்யணும்னு நினைக்கிறாங்க. எப்ப வந்துட்டு இறைவனை நம்ம பிடிச்சிக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கும் போது அப்ப நம்மளுக்கு வந்து பயம் ஏற்படும், நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனா இறைவன் நம்மை பிடித்து கொண்டால், இறைவன் நம்மை ஆட்கொண்டால் நம்ம பயப்படணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா பிடித்திருப்பது இறைவன் ஐயா. பிடித்திருப்பது யார்? இறைவன். அவர் நம்மை ஆட்கொண்டு விட்டார் எனில் நமக்கு என்ன தேவையோ அதைத்தான் அவர் செய்ய போறார். உனக்கு என்னென்ன நல்லது நடக்கணும்னு நினைக்கிறாரோ அதை எல்லாத்தையும் நடத்தி தருவார். உன்னை பக்குவப்படுத்துறதுக்கு சில மேடு பள்ளங்களும் இருக்கும். அதிலும் நம்ம வந்து அசராம இறைவன் மீது நம்பிக்கை கொண்டிருந்தோமானால் அவர் நம்மை பிடித்த பிடியானது பெரும் பிடியாக இருக்கும். கண்டிப்பா அவரோட பிடியிலிருந்து நம்மளால் வெளிவர முடியாது. ஆனா அந்த பாதுகாப்பு, அம்மாவின் அரவணைப்பில் இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பை உணர முடியும். அதனாலதான் சொல்றது, இறைவன் எளிமையானவர், ஈசன் எளிமையானவர். நாம் எளிமையாக இருக்கின்றோம், யாருக்கும் தொந்தரவு செய்யல, மனசார யாருக்கும் கெடுதல் நினைச்சதில்லை. நான் செய்கின்ற வழிபாட்டை, நான் எளிமையாக செல்ல செய்கின்ற வழிபாட்டையும் இறைவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஏற்றுக்கொள்வார், செய்யுங்கள். எப்பவுமே இந்த வழிபாட்டுல மட்டும் குழப்பமே இருக்கக்கூடாது. இருந்திருக்கும் இல்லாம இருக்கும், இறைவனுக்கு தெரியாமையா போகுது.
கண்டிப்பா அவருக்கு தெரியும்ல. அப்ப அப்படி தெளிவான மனசு, கலங்கம் இல்லாம இருக்கணும். இப்ப ஒரு கேணி நல்லா தெளிவா இருக்கும், ஒரு ரூபா காசை போட்டா உள்ள போறது போய் கீழே உழுகிறது தெரியுதா இல்லையா? அப்படி இருக்கணும் நம்ம மனசு. நம்ம பக்தியில வந்துட்டு அந்த வெளிப்பாடு இருக்கணும், கலங்கிய மனதா இருக்கக்கூடாது. அப்ப அந்த இடத்துல உள்ள இருக்க பரம்பொருள் வெளியே தெரியாது. அதுக்காக தான் சொல்றது. ரொம்ப எளிமையான ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு தெரியாம தத்தளித்து கொண்டிருக்கின்ற ஒரு வினாக்கான விடை. இந்த விடைன்னு கிடையாது, நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பெரிய ஆரம்பமே இருக்கும், அது ஒரு முடிவல்ல. இந்த ஒருமுகப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி நம்ம அடிக்கடி பேசியிருப்போம், நிறைய பேர் பேச நீங்க கேட்டிருப்பீங்க. இந்த ஒருமுகப்படுத்துதல் அப்படிங்கிறது வாய்ப்பு இருக்கா, அதை எப்படி உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற நிறைய விஷயம் இருக்கு. சொல்லுவாங்க, ஐம்புலன்கள் இருக்கின்றன. ஐம்புலன்கள் வந்துட்டு புறத்தே இருக்கக்கூடிய பொருட்களை பார்ப்பதற்கும், புறத்தே இருக்கக்கூடிய அந்த ஒளியை கேட்பதற்கும், சில உணர்வுகளை உணர்வதற்கும், சுவையை சுவைப்பதற்கும், இந்த மாதிரி எல்லா புறப்பொருளுக்காகத்தான் இந்த ஐம்புலன்களும் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படும். ஆனா இந்த ஐம்புலன்களும் இந்த புற உலகிலிருந்து புற உலகை மறந்து எல்லாத்தையும் வாரி எடுத்து உள்ளே திருப்பி பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப எளிமையான ஒரு விஷயமாக நமக்கு தோன்றலாம், அவ்வளவு சாதாரண விஷயமும் அல்ல. உள்முகமாக பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப எளிதான ஒன்றா? ஏன்னா ஞானிகள் எல்லாம் சொல்றாங்க அப்படின்னா அவங்க அது எல்லாமே அனுபவிச்சு சொல்லிய உண்மைகள். நம்ம அதை அனுபவிக்கணும் அப்படிங்கும் போது ஒரு சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கான அடிப்படை தான் இப்ப நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நல்லா தெரிந்து கொள்ளுங்கள் அடியார்களே. இப்போ உங்களுக்கு முன்னாடி வந்து பத்து பொருள், ஏதோ ஒரு பொருள் வரிசையா அடுக்கி வச்சுக்குங்க. வரிசையா இருக்கிற பொருளா இருந்தாலும் சரி. இப்ப நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம்தான், இதை உணர்ந்துக்குங்க. நான் இதுக்குள்ள உண்மை இருக்கு அப்படின்லாம் நான் சொல்லலை. உங்களுக்கு அதுல என்ன தோணுது அப்படிங்கிற விஷயம், அதனை தொடர்ந்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் இறைவன் உங்களுக்கு வழிகாட்டுவார். இப்ப பத்து பொருட்கள் இருக்கிறது, ஏதோ ஏதோ ஒரு பொருள் இருக்கட்டும், வரிசையாக இருந்துட்டு போகிறது. அந்த பத்து பொருட்களையும் உங்களால் ஒரு சேர பார்க்க முடியுமா அப்படிங்கிறது என்னோட கேள்வி. இப்ப நீங்க வீடியோ கேட்டுட்டு இருக்கும் போதே முன்னாடி பத்து பொருள் இருந்தாலும் சரி, பத்து பொருட்களையும் உங்களால் பார்க்க முடிகிறதா அப்படிங்கிறது கேள்வி. ஆம் அப்படிங்கிறது பதிலா இருக்கும். நான் கேட்பது ஒன்றே ஒன்றுதான், பத்து பொருட்களிலும் உங்கள் கவனம் குவிந்திருக்கிறதா? ஏதேனும் ஒருளின் ஒரு பொருளின் மீது உங்களுடைய அந்த கவனம் பார்வை குவிந்திருக்கிறதா அப்படிங்கிறத பரிசோதித்து பாருங்க.